இங்கே நிறுத்திக்கோங்க. இந்தாங்க. ம் ம் என்ன எங்க கிளம்பிட்டீங்க? நான் தான் சொன்னேன்ல, உண்மையிலேயே நீங்க திருந்துங்க, பண்ண பாவத்தை ஏத்துக்கிட்டு தண்டனையை அனுபவிச்சுட்டு வாங்க, நானே ஆரத்தி எடுத்து உங்களை உள்ள கூப்பிடுறேன்னு சொன்னேன்ல. நீங்க திருந்திட்டேன்னா எப்படி நம்ப முடியும்? தயவு செஞ்சு இனிமே இந்த சிம்பத்தி டிராமாலாம் போடாதீங்க, எடுபடாது.
இந்த நட்ராஜனை பார்த்து பயந்துட்டல்ல பாரதி? கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ரொம்ப பயந்துருக்க. ரொம்ப ரொம்ப பயந்துருக்க. You know one thing, எல்லா போட்டியாளர்களுக்குமே முடிவுக்கு முன்னால் ஒரு தோல்வி வரும். I mean pre climax, climax ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா 2 வெற்றி 2 தோல்வி. அதில் நாம தோத்துருவோமோன்ற ஒரு பயம் வரும் பார்த்தியா, அதுதான் முதல் தோல்வி. அந்த பயம் யாருக்கு மனசுல முதல்ல வருதோ போட்டியிலையும் அவங்க தான் தோத்து போவாங்க. ஸோ நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட, நீ ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்ட. இந்த நட்ராஜனை பார்த்து நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட. இதுதான் உனக்கும் எனக்கும் நடக்கிற கடைசி யுத்தம். உன்னுடைய முதல் பயம்தான் என்னுடைய கடைசி வெற்றி.
நல்லா பேசுறீங்க. இந்த பேச்சு தானே உங்களுக்கு எப்பவும் கை கொடுக்குது. சாரி, கை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். பாஸ்ட் டென்ஸ்ல. இனிமேலாம் எடுபடாது. உங்க பேச்சும் சென்டிமெண்ட் நடிப்பும் தாலி கட்டின பொண்டாட்டியும் பெத்த மகனையுமே ஃபீல் பண்ண வைக்கல. உங்க பேச்சுக்கு வேல்யூ போயிடுச்சு. ஃபர்தரா உங்களால எதுவும் செய்ய முடியல. ஆக்சுவலி உங்களை நினைச்சா பாவமா இருக்கு.
Bharathi, I pity you. So இந்த நட்ராஜன் உன்னை கார்னர் பண்ணிட்டான்றதை நீயே கன்ஃபார்ம் பண்ணிட்ட Bharathi. Thank you, thank you, thank you so much. கல்யாணத்துக்கு முன்னால நடந்த ஒரு ரகசியத்தை, கல்யாணத்துக்கு முன்னால நடக்கக்கூடாத, சந்தோஷுக்கு தெரியக்கூடாத ஒரு ரகசியத்தை இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து மறைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த நட்ராஜன் நெருங்கிட்டான்றத நீயே கன்ஃபார்ம் பண்ணிட்ட. ஸோ இந்த நடராஜன் உன்னை நெருங்கிட்டான். எஸ், அதனால தான் ஒரிஜினலா யோசிக்காம என் ஐடியாவே காப்பி பண்ணி தேவியை அனுப்பிச்சு என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திருக்க. That means இந்த நடராஜன் உன்னை நெருங்கிட்டான், நெருங்கிட்டான்.
ஆமா, ஒரு ரகசியம் இருக்கு. உண்மைதான். சந்தோஷ்க்கு நாங்க அதை சொல்லலதான். என்ன பண்ண போறீங்க?
உனக்கு தான் தெரியுமே பாரதி, ஒரு சின்ன குண்டூசி கிடைச்சாலே விடமாட்டான் இந்த நடராஜன். ஒரு ஆட்டம் பாம் கிடைச்சா விட்டுருவானா என்ன? உன் லைஃப்ல நடந்த அந்த சீக்ரெட் மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. அத்தோட மவளே நீ காலி. அதை வச்சே உன்னையும் சந்தோஷையும் பிரிப்பேன். என்னை இதோ தூக்கி ரோட்ல வீசிருக்காளே அந்த தேவி, அவ வாழ்க்கையும் நாசமாக்குவேன். உள்ள ஆடுறானே அண்ணன் சிதம்பரம், அவன் குடும்பம் மொத்தத்தையும் துண்டு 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 துண்டா பிரிப்பேன். மொத்தத்தையும் நாசமாக்கிடுவேன்.
நட்ராஜா, இப்போ கூட நான் உன்னை எதிரியா நினைக்கல. நீ என் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணாம நான் தடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை எதிரியா நினைக்க வச்சிடாத, நீ தாங்க மாட்ட.
இந்த பாரதி உக்கிரமானா நீ தாங்க மாட்ட. போயிடு.
என்னை அழிக்கணும்னு நீ நினைச்சா கூட அதுக்கு நீ கஷ்டப்பட்டு யோசிக்க வேண்டியிருக்கும் பாரதி. ஆனா இந்த நட்ராஜனுக்கு அப்படி இல்லை. ஏன்னா இந்த மூளை இருக்க கிரிமினல் மூளை, சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம், கொலவெறி, ஏமாத்துறது, கிரிமினல் திங்கிங், இப்படி ஃபுல்லா நிரம்பி கிடக்கு. எப்போ வேணா ஓபன் பண்ணி பாரு, அப்படிதான் யோசிக்கும். சுயநலமா தான் திங்க் பண்ணும். அதனால தான் சொல்றேன், நான் ஃபுல்லா இறங்கிட்டேன். இந்த நட்ராஜனுடைய வேகத்துக்கு உன்னால ஈடு கொடுக்க முடியாது. என் டார்ச்சரை தாங்க முடியாது. எனக்குள்ளேந்து வர அனலை உன்னால தாங்க முடியாது பாரதி. சொல்லிட்டேன், வேணாம், வீணா என்கிட்ட மோதாத.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? கொலை பண்ண போறியா? நீ ஆளை வச்சுதான் கொலை பண்ணணும். சிதம்பரம் மாமா குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா நானே கொலை பண்ணுவேன். பாரதிக்குள்ளேயும் ஒரு காளி இருக்கா, ருத்ர காளி. அவளை பார்க்கணும்னு நினைக்காத. நாக்கு நீளமா தொங்க போட்டுக்கிட்டு கையில சூலாயுதத்தோட கண்ணுல நெருப்பு கக்க அவ வெளியில வந்தா நீ எதிரில நிக்க மாட்ட, பொசுங்கிடுவ. இனி இந்த தெருவுல உன்னை நான் பார்த்தேன், நீ அந்த காளிய பார்க்க வேண்டியிருக்கும். அதோட உனக்கு அகால மரணம்தான். போ. என்ன பாக்குற? என்ன?
கண்ணாடியில தூசி, உன் மூஞ்சி சரியா தெரியல. எனக்கு எதுவுமே இல்லைன்னு பண்ணிட்டேல்ல. என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் புள்ள, உறவு, வசதி, சௌக்கியம் எதுவுமே இல்லாம பண்ணிட்டல்ல பாரதி. இனிமே நான் உயிர் வாழற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பழிவாங்கத்தான். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை நாசம் பண்ண நான் நெருங்கிக்கிட்டே இருப்பேன். Be careful. உன்னுடைய கடந்த கால சீக்கிரட்டை கண்டுபிடிக்கிறேன். உன்னை தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுறானே உன் புருஷன் சந்தோஷ், அவனை வச்சே உன்னை அசிங்கம் பண்றான் பாரு.
இதோ இப்ப நான் அந்த தெருவில் அசிங்கப்பட்டு வரேன்ல, இதே மாதிரி இதே தெருவில் நீ அசிங்கப்பட்டு போறியா இல்லையான்னு பாரு. நடக்கும்டி, நடக்கும். பாரதி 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 அப்படியே எல்லாரும் என்னமோ தெய்வமா நீ தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அத்தனை பேரும். சீ பாரதி தூன்னு உன் மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு பண்றானா இல்லையான்னு பாரு. பண்றேன் பண்றேன் பண்ணுவேன். நடக்கும்டி, இது நடக்கும், நடத்தி காட்டுவேன். இப்ப போறேன், மறுபடி வருவேன். உன் முன்னால இதே நடராஜன் பறந்து விரிஞ்சு பிரம்மாண்டமா ஆலமரமா வருவேன். அதை ஞாபகத்துல வச்சுக்க, இது சத்தியம். ஏய் ஏய் ஏய், சிரிக்காத பாரதி, don't irritate me. சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. யாரை பார்த்து சிரிக்கிற? இப்ப சிரிக்கிறிய, இதே இடத்துல நீ நின்று ஒப்பாரி வைக்கல. என் பேர் நடராஜன் இல்ல, இது சவால்டி.
ம்.
எவ்வளோ நாள் தான் அவன் பண்ற ஆட்டோலாம் பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது. அதனால தான் வந்து துரத்தி அனுப்பி விட்டேன்.
நீ பண்ணதான் கரெக்டு.
ம்
தேவிமா காஃபி எடுத்துக்கோ. ராஜேஷ் எடுத்துக்கோ.
ம்
இந்தா சந்தோஷ்.
ம் என்ன சித்தி, வழக்கமாக போடுறத விட இன்னைக்கு காஃபி சூப்பராக போட்டிருக்க.
அது ஒன்றும் இல்லை, சூப்பராக நீ ஒரு காரியம் பண்ணியிருக்கல, அதுக்காக உனக்கு ஸ்பெஷல் ட்ரீட்.
ஆமாக்கா, you have done a great job. நாங்களே அந்த நடராஜன் எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் 10 நிமிஷத்தில் வெளியில் அனுப்பிச்சிட்டிங்களே.
ஆமாம், ஆ எப்படி உங்களுக்கு தேவி மூலியமாக நடராஜனை வெளியே அனுப்பணுன்ற ஐடியா உதயமாச்சு?
அது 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 எப்படியோ வந்தது விட.
எப்படியோ வந்தது, ஆனால் சூப்பர் ஐடியா. ஆனால் உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு நல்ல ஐடியா தோணுச்சு?
என்னடா சந்தோஷ், ஏன் இப்படி கேக்குற? சித்தி தான் வீட்டுக்கு வந்து அழுது என்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க தெரியுமா?
ஓ,
என் சித்திக்கு அதெல்லாம் தோணக்கூடாதானே?
நீ வேற தேவிமா, எனக்கு எங்க இருந்து இதெல்லாம் தோண போகுது? இதெல்லாம் பாரதியோட ஐடியா தான். பாரதி சொன்ன மாதிரியே உன்கிட்ட வந்து நான் அழுதேன், நீயும் கிளம்பி இங்க வந்த, எல்லா பிரச்சனையும் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
இது நல்லா இருக்கே. பாரதி தான் வந்து உனக்கு ஐடியாலாம் கொடுத்தாளா? சொல்லவே இல்ல.
அது அது அதெல்லாம் சீக்ரெட்ல, அதனால சொல்லக்கூடாது.
ஐயோ, இங்கிலீஷா கலக்கற.
ஆனால் தேவி நீ ரொம்ப மோசம். சித்திக்காக பாரதிக்காகலாம் பண்ணுற, டே அண்ணா அப்படின்னு ரொம்ப மரியாதையாக கூப்பிடுவே, எனக்காகலாம் பண்ண மாட்டியா?
என்னடா பண்ணோம்?
ஒன்றுமில்ல, அந்த வயசான வைரஸை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிட்ட. இன்னொரு குட்டி வைரஸ் இருக்குது, ஆனால் பயங்கரமாக துள்ளுது. தலையில் தட்டி அதை கிளியர் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோயேன், சூப்பராக இருக்கும்.
அவ்வளவுதானே, முடிச்சுட்டா போச்சு. என்ன ராஜேஷ், என்ன சொல்ற?
ம் அது அது
டேய் டேய் டேய், ஏன் பம்முற? நீ எதுக்குமா அவங்ககிட்டலாம் பெர்மிஷன் கேட்டுட்ருக்க? இந்த வைரஸை மட்டும் நீ கிளியர் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோயேன், ராஜேஷுக்கும் நம்ம டோட்டல் ஃபேமிலிக்குமே நல்லதாகிடும்.
ம் ம்
தேவிமா, குழந்தை அழப்போறான், நீ வீட்டுக்கு கிளம்புடா.
இரு சித்தி, இப்பதானே சூடு பிடிச்சிருக்கு. ஏன் சந்தோஷ், அந்த சகுந்தலாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முடிய பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போனேன்ல, அந்த ஐடியாவை இங்கேயும் ஃபாலோ பண்ணிடலாமா?
ம், ஆ, பண்ணலாமே.
நான் ஒன்றும் சகுந்தலா மாதிரி சின்ன வீடா வரல.
தாலி கட்டிட்டு வந்திருக்கேன். ராஜேஷ் ஒன்னும் மத்தவங்க மாதிரி பொம்பளை பொறுக்கி இல்ல.
ஹே, வாய் மூடு.
ஏ டேய் ராஜேஷ்,
டே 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 உக்கார் உக்காரா, எதுக்கு நீ டென்ஷன் ஆகிற? நீ சொன்னது கரெக்ட் தான்மா. ராஜேஷ் என்னோட நல்லவன் தான். ஆனால் நீ சகுந்தலா கூட கேவலமானவ. உண்மையை சொல்ல போனா அவ உன்னோட எவ்வளவோ பெட்டர் இல்லை?
கரெக்டா சொன்ன.
ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம். 2 கோடி ரூபாய் பணம் தரன அக்ரிமெண்ட்ல தானே கதிர புருஷனா வாங்கிட்டு வந்தீங்க. ஆடு மாடு மாதிரி
என்னடி
அக்கா
தேவிமா,
எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டா அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு மரியாதை வேணும்னா அதை நீங்க தான் காப்பாத்திக்கணும்.
மரியாதைய காப்பாத்திக்கணுமா? வாய மூடு. நீயே சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டு இவன் மேல அசிங்கமான ஒரு பழிய போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தாலியை கட்டிக்கல. நீ எல்லாம் என்ன பேசுற? இந்த அளவுக்கு போனதுக்கு அப்புறம் உன்னை சும்மா விடக்கூடாதுடி.
தேவிமா, ஐயோ ஐயோ, ராஜேஷ் என்னடா பாத்துட்டு
சும்மா பேச்சோட போடுன்னு பார்த்தா வாய நீளுது.
கை விடுங்க,
இருக்க?
சிவா,
அக்கா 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 அக்கா, நான்
கை விடுங்கன்னு சொல்றேன்ல.
என்னடா என்னடா நீ போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்ட?
சொல்றது கொஞ்சம் கேளுங்க அக்கா. கையை விடுங்க அக்கா.
ராஜேஷ் கையை விட சொல்லுங்க.
ஐயோ அக்கா, நான்
இல்ல
ஏய், நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? அக்கா அக்கா கை ப்ளீஸ்.
விட சொல்லுங்கன்னு சொல்றேன்ல, சொல்லுங்க. நான் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும் தெரியும்ல.
மாலதி கொஞ்சம் பேசாம இருக்கியா ப்ளீஸ்?
ராஜேஷ்
என்னடி
நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா ப்ளீஸ்? அக்கா விட்டுருங்க அக்கா.
சிப்படா, என்னடி பேசுவ?
அக்கா
வா
தேவிமா,
அக்கா அக்கா
வாடி இங்க.
விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கல,
கையை விடுங்க அக்கா.
ஐயோ
அக்கா ஐயோ
விடுங்க
டேய் வாய மூடிட்டு இருக்கியா?
அக்கா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. கையை விடுங்க அக்கா.
உனக்கு ஒண்ணு கொடுப்பேன்.
அக்கா அக்கா
சொல்லிட்டே இருக்கல,
நான் பாத்துட்டு இருக்கேன்,
என்னக்கா அக்கா அக்கா
விடுங்க.
ஓவரா பேசிட்டு இருக்க.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க அக்கா. அக்கா
ராஜேஷ்
டேய் சும்மா இருடா.
அக்கா நான் சொல்றது
சொல்லுங்க ராஜேஷ்,
வீட்டுல இருக்கிறவங்க பத்தி எல்லாம் தப்பா பேசிட்டு இருக்கா.
என்னக்கா நான்
கையை விட சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
பொண்டாட்டினா இஷ்டத்துக்கு
நீ கையை
ராஜேஷ் வேண்டாம், கை விடுங்கன்னு
தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவியா?
அக்கா
சொல்றேன்ல.
என்ன ராங்கி பண்றியா?
என்னக்கா நீங்க அக்கா
இவ வெளியில போய் என்னடி?
தேவி, தேவி, என்ன இதெல்லாம்?
என்ன துள்ற?
விடு கைய, அசிங்கமா இல்ல?
என்னப்பா நீங்க அவளை விடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
கைய விடுன்னு.
அப்பா, ஏன்பா அவ என்ன பேசுறான்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்ப தப்பு இவ மேலதான். ஏதோ பணத்துக்கு தேவி ஆடு மாடை கூட்டிட்டு வந்த மாதிரி கதிரை வீட்டுக்கு கூட்டு வந்தேன்னு சொன்னா தப்பு இல்லையா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. நானும் சகுந்தலா ஒன்னா? அவங்க என்ன பேசினாலும் நான் கேட்டு சும்மாவே இருக்கணுமா?
போதும், உள்ள போ சொன்னேன், உள்ள போ.
என்னப்பா நீங்க, நான் அவளை வெளியே துரத்திட்டு இருக்கேன், நீங்க உள்ள போ.
தேவிமா கொஞ்சம் நீ பேசாம இரு. அதான் அப்பா சொல்றாங்கல்ல, பாரதி வந்து பாத்துப்பா. நீ டென்ஷன்
என்னாச்சு?
அவளே வந்துட்டா.
என்ன?
அது.
வா பாரதி.
உள்ள போனா உள்ள போமா.
உள்ள போன்னு சொல்றான்ல, உள்ள.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.